உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக நான் இந்த சபையிலே பேச வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சம்பந்தமாக இந்த சபைக்கிலே ஆளுங்கட்சியினர் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்த போது எங்களுடைய Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் செயலாளர் நிசாம் காரியப்பர் அவர்களும் சொன்னார்கள், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தேர்தல் முறையிலே பல பலவீனங்கள் இருக்கிறது, இதை நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லோரையும் நாங்கள் இணைத்து ஒரு ஆலோசனை சபை ஒன்றை அமைத்துவிட்டு இதை கொண்டு வாருங்கள் என்ற போது ஆளுங்கட்சியினர் சொன்னார்கள், இல்லை இல்லை, அதை நாங்கள் நடத்துவோம் என்றார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் ஊடாக ஆளுங்கட்சி மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சி எல்லாருமே இந்த வட்டார தேர்தல் முடிவாக கடும் பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு வேட்பாளருக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்கள் ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைமையை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டம் மூலம் நமக்கு கொண்டு வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது ஒரு குப்பை தேர்தல் முறை. இதிலே வட்டாரங்களையும் ஆயிரக்கணக்கான வாக்குகளையும் வெல்லுகிறோம், ஆனால் தோல்வி அடைகிறோம். வெற்றி பெறுகின்றவர்கள் தோல்வி அடைகின்ற நிலைமையும் தோல்வி அடைகிற வெற்றி அடைகின்ற நிலைமையும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனவே இந்த தேர்தல் முறை உண்மையிலே ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் வடகிழக்கு மாநிலத்திலே உங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில், பொது தேர்தலில் நிறைய வாக்குகள் கிடைத்தது. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்திக்குரிய நிலைமையை பாருங்கள். ஜப்னாவிலே உங்களுக்கு 20% கிடைத்திருக்கிறது, எங்களுடைய மன்னாரிலே 21% கிடைத்திருக்கிறது, பெட்டிக்காலவிலே 17% கிடைத்திருக்கிறது, அம்பாரிலே 32% கிடைத்திருக்கிறது, ட்ரிங்கோமலையிலே 31%. மிக மிக குறைவான வாக்கு வித்தியாசத்திலே இந்த தேர்தலுடைய முடிவுகள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது இந்த உள்ளூராட்சி தேர்தலில். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான வேறு ஒரு முறையை கையாளுவதற்குரிய ஏற்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.